P S R Moral Stories.
Alamelu கொஞ்ச நேரமாவே வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. தெருவை பாக்குறது, வானத்தை பாக்குறது, அங்கேயும் இங்கேயும் பாக்குறது, இதையே வேலையா வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. திரும்பி திரும்பி பார்த்து சலிப்படைஞ்சு, இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கூட உடம்புல பயமே இல்ல போல. எவ்ளோ நேரத்துக்கு வந்து சேர வேண்டிய பிள்ளை இன்னும் வரல. சூரியன் மறையறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வரணும்னு தெரியாதா? சீச்சி, இந்த காலத்து பிள்ளைங்க ஒரு வார்த்தைய கூட சரியா காதுல கேக்கறதே கிடையாது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே தெரியல. உண்மையிலேயே இந்த பிள்ளை வருதா இல்ல வரலையா என்னவோ. இப்படி கோபமா அலைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப கொஞ்சம் தூரத்துல ஒரு பொண்ணு வந்துகிட்டு இருந்தா. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, அலமேலுவோட பேத்தி காவேரி தான். தாமதமா வந்த அவளோட பேத்தி காவேரிய பார்த்து அலமேலு, என்னடி இதுதான் வீட்டுக்கு வர நேரமா? சூரியன் மறையிற நேரமே ஆயிடுச்சு, சீக்கிரம் வா. உனக்கு திருஷ்டி கழிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனோம், இல்லைன்னா அபசகுணம். என்ன பாட்டி நீ திருஷ்டி எடுக்கறது எதுக்கு? என்ன அபசகுணம்? இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படிலாம் பண்ற? கள்ளங்கபடம் தெரியாத பச்சை புள்ளையா இருக்கியேடி. பொம்பளை புள்ளைங்க சூரியன் மறையறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வரணும்னு உனக்கு தெரியாதா? என்ன பாட்டி நீ, இப்ப ராத்திரி வந்தாதான் என்ன ஆயிட போகுது? என்ன ஆச்சு இப்போ? போதும் போதும், என்னடி விதண்டவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? சமத்து பிள்ளையா இருப்பேன்னு பார்த்தா இப்படி கழுத மாதிரி வளர்ந்திருக்க. முதல்ல வீட்டுக்குள்ள வா. இப்படி அங்கேயும் இங்கேயும் பார்த்து பேத்திக்கு திருஷ்டி கழிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப சோர்வா வந்த காவேரி பாட்டி கிட்ட, பாட்டி சீக்கிரமா எனக்கு சாப்பாடு கொடு பாட்டி, பசி தாங்க முடியல. இதுதான் வேண்டான்னு சொல்றேன், போய் குளிச்சிட்டு வா. ஊர் எல்லைய கடந்து வந்திருக்கடி, குளிக்காம படுத்தேனா ஏதாவது காத்தோ கருப்போ உன்னை புடிச்சாலும் புடிச்சுக்கலாம். முதல்ல போய் குளிச்சிட்டு வாடி, அப்புறம்தான் உனக்கு நான் சாப்பாடு போடுவேன். ம் போ. அட கடவுளே பாட்டி, நீயும் உன்னோட இந்த மூட நம்பிக்கைங்களும். இப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம போய் குளிச்சிட்டு வந்தா காவேரி. அதுக்கப்புறம் சாப்பிடுறதுக்காக அவளுக்கு ரெண்டு வகையான பழங்கள், கொஞ்சம் பால், அப்புறம் ஒரு கைப்பிடி பயிறு குடுக்கறா. இத பார்த்து முகம் வெளிரி போன காவேரி, இது என்னது பாட்டி? இததான் நான் இப்ப சாப்பிடணுமா? சாதம் சமைக்கலையா? குழம்பு எதுவும் வைக்கலையா? ம், சொல்லிருந்தா ஊர்ல இருந்தே நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. என்னடி நீ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கேன்னு நினைச்சிட்டியா? தினமும் ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி பழங்கள், பாலு, பயிர்கள்னு கொஞ்சமா சாப்பிட்டா போதும். அதுதான் சிறந்த சாப்பாடு. அதுதான் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. இது என்னடா கர்மமா போச்சு. போயும் போயும் இந்த பாட்டிக்கிட்ட வந்து சிக்கிக்கிட்டனே. ஏதோ லீவு கொடுத்தாங்கன்னு என் அம்மா என்னை இங்க அனுப்புனா. கடைசியில இங்க வந்ததுக்கு அப்புறம் நீ எனக்கு நரகத்தை காட்டுற மாதிரி இருக்கே. உன் மேல உள்ள பயத்தினாலதான் அம்மா இந்த ஊரு பக்கமே வராம இருக்காங்க. என்னடி பேச்சு பேசுற?
புத்திசாலித்தனமா சாப்பிட கத்துக்கோ, அதிகமா பேசாத. உன் அம்மா உன்னை எப்படி வேணாலும் வளர்க்கட்டும், நான் மட்டும் பாரம்பரிய முறைப்படி கலாச்சார முறைப்படி தான் உன்னை வளர்க்க போறேன். வந்ததுல இருந்து பாக்குறேன், என்னடி நீ ஆ? இது என்னடி உடுப்புங்க, இது என்ன முகம்? பொம்பளை புள்ளையா இருக்கிறியா நீ? பொம்பளை புள்ளைனா எவ்ளோ கலாச்சாரத்தோட இருக்கணும், அடக்க ஒடுக்கமா இருக்கணும்டி. ஐயோ போதும் நிறுத்து தாயே, இப்ப என்ன இத சாப்பிடணும் அவ்வளவுதானே, திங்குறேன். இப்படி சொல்லிட்டு வேக வேகமா அலமேலு கொடுத்த பழங்களையும் அந்த பயிர்களையும் சாப்பிடுறா. அதுக்கப்புறம் பாலையும் கடகடன்னு குடிச்சிட்டு தூங்குறதுக்காக போர்வையை இழுத்து போத்திட்டு நல்லா தூங்க நினைக்கிற போது அலமேலு அங்க வந்து அவளை எழுப்புனா. எந்திரிடி, ஆம்பள மாதிரி இது என்னடி ஒரு படுக்க, எந்திரிச்சு என் கூட வா, இப்பவே என்னடி தூக்கம்? மறுபடியும் எங்க கூப்பிடுற பாட்டி? சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூங்கலான்னு நீ தானே இப்போ சொன்ன. தின்னதுக்கு அப்புறம் எல்லாரும் தாண்டி தூங்குவாங்க. அதுக்கு நடுவுல கொஞ்சம் அங்க இங்கன்னு நடக்கணும், இல்லன்னா ஏதாவது கொஞ்சம் வேலை செய்யணும். இப்படி சாப்பிட்ட உடனேயே தூங்க கூடாதுடி, எந்திரிடி. அப்பா போதும் தாயே போதும், இப்ப என்ன எந்திரிச்சு ஓடணும் அவ்வளவுதானே? இப்படி சொன்ன காவேரி எந்திரிச்சு அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சா. அப்படி சுத்தி சுத்தி மறுபடியும் களைச்சு போயிட்டா. வந்த தூக்கம் எல்லாம் இப்போ காணாம போயிடுச்சு, இனி எப்படி தூங்குறதா? ஆ ஆ எப்படி படுக்கிறதுனா கண்ணை மூடிட்டு படுத்து தூங்கு. இப்படி அலமேலு சொல்லவும் அழுகையான முகத்தோட போர்வைய போத்தி படுத்து தூங்கிட்டா. அன்னைக்கு ராத்திரி அப்படியே கடந்து போச்சு. மறுநாள் அதிகாலையிலேயே அலமேலு வந்து காவேரிய எழுப்புனாங்க. ஐயோ பாட்டி, கொஞ்ச நேரம் தூங்க விட, இவ்ளோ காலையிலேயே எந்திரிச்சு நான் என்ன செய்ய போறேன்? எந்திரிடி, இல்லனா சூர்யா வந்துருவாரு. எந்திரி, அவர் வர்றதுக்குள்ள எந்திரிச்சு நம்ம குளிச்சு முடிக்கணும். அலமேலு அப்படி சொல்லவும் டக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்துட்டா காவேரி. ஆச்சரியமான முகத்தோட, சூர்யா யாரு? நம்ம ஊர்ல உள்ள பெரிய மனுஷரா? நீ ஏன் பாக்கதானே போற, முதல்ல குளிக்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் முடிச்சிட்டு வா. அதோ அந்த கிணத்துல தண்ணீர் இறைச்சு வாசல்ல தெளி, அப்புறம் இன்னொரு தடவை தண்ணி இறைச்சு குளிச்சுட்டு வந்துரு, சரியா? அதுக்குள்ள நானும் தயாராகி கிளம்பி வரேன். இப்படி சொல்லிட்டு அலமேலு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னோட பாட்டிய திட்டிக்கிட்டே காவேரி வீட்டுக்கு முன்னாடி தண்ணி தெளிச்சு கோலம்லாம் போட்டா. அதுக்கப்புறம் தண்ணீர் இறைச்சு அந்த குளிர்ந்த தண்ணில குளிச்சா. அப்புறம் அலமேலு கொடுத்த உடைகளை அணிஞ்சுக்கிட்டா. இன்னொரு பக்கம் அலமேலுவும் தயாராகி அங்க வந்தாங்க. இப்ப பாரு, இந்த உடையில நீ எவ்ளோ லட்சணமா இருக்கேன்னு. சரி வா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கோயிலுக்கா? இப்பவா? ஆமாண்டி பைத்தியக்காரி, கோயிலுக்கு போய் கடவுளை வணங்கிட்டு வருவோம். இல்லனா சூர்யா வந்துடுவார்டி.
பாட்டி இப்படி வெறுப்பேத்தவும் காவேரி அழுத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு பாட்டிக்கு பின்னாடியே நடந்து வர்றா. கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது சூரிய உதயம் ஆகுது. சூரிய கதிர்கள் படவும், காலையில இருந்தே கேட்டுக்கிட்டு இருந்தேல்ல, அதோ சூரியன் ஐயா வந்துட்டாரு. என்னது, சூர்யானா சூரியனை தான் சொன்னியா? நான் ஏதோ பெரிய மனுஷனை பத்தி தான் சொல்றேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அட கொடுமையே. சரி, நீ முதல்ல வீட்டுக்கு போ, நான் பின்னாடியே வந்துடுறேன். எங்க போற நீ? தனியா என்ன விட்டுட்டு எங்க போற? மூலிகைகள் எடுத்துட்டு வர போனோம். இந்த ஊருக்கு நான் தானே வைத்தியரு. சின்ன வயசுல எப்பவோ இங்க வந்த, அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்க. போக போக உனக்கு என்ன பத்தி தெரியும். இந்த பாட்டியோட பெருமை என்னன்னு சீக்கிரமே தெரிஞ்சுக்குவடி. சரி, முதல்ல வீட்டுக்கு போ. காவேரி வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்ததும் அங்க நிறைய மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் காவேரிய விசித்திரமா பார்த்தாங்க. அவங்களோட பார்வையெல்லாம் பொருட்படுத்தாம வீட்டுக்குள்ள போறா காவேரி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அலமேலு ஏதேதோ இலைகள் மூலிகைகள்னு கொண்டு வராங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து தங்களோட கஷ்டத்தை சொல்ல அதுக்கு ஏத்த மாதிரி இலைகள் மூலிகைகள்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அலமேலு. என்ன பாட்டி இதெல்லாம்? இந்த மூலிகை இலைகளால இந்த வியாதியெல்லாம் குணமாகுமா? நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ற பாட்டி. பட்டணத்துக்கு போய் மருத்துவரை பார்த்து ஆஸ்பத்திரியில காமிச்சாதான் குணமாகும். அடியே, என்னடி பேச்சு இது? அபசகுணம் பிடிச்சவள கன்னத்துல போடுடி. இது கிராமம், இங்க இப்படித்தான் எல்லாமே செய்வோம். ஆனாலும் இந்த பட்டணத்துல குடுக்கற இங்கிலீஷ் மருந்து கிறுக்கு மருந்தெல்லாம் எடுத்துக்கிறது தரித்திரம்தான். எப்போதுல இருந்தோ இந்த ஊர்ல மக்கள் எல்லாரும் கடைபிடிக்கிற ஆச்சாரம் இது. இத கெடுக்க பாக்காதடி. இப்படி அலமேலுவும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரங்கா வந்தான்.
அலமேலு அம்மா, என் பொண்டாட்டிக்கு இடுப்பு வலி வந்துருச்சுமா, என்ன செய்யணும்னு தெரியலையே, அவளை இங்க கூட்டிட்டு வரவா?
டே, முதல்ல போய் உங்க அப்பா அம்மாவை கும்பிடு. அதுக்கப்புறமா கோயிலுக்கு கூட்டிட்டு போ. அங்க போய் அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இரு. பின்னாடியே நான் வந்து பச்சளை மருந்து குடுக்கறேன், போடா.
போய் உன் பொண்டாட்டிய ஜாக்கிரதையா பாத்துக்கோ. சரிம்மா சரி, இப்பவே போய் அந்த வேலையை பாக்குறேன்.
இப்படி சொல்லிட்டு ரங்கா அங்கிருந்து போயிட்டான். ரங்கா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் காவேரி கோவத்துல கொந்தளிச்சா. ஏ கிறுக்கு கிழவி, நீயும் உன்னோட பழக்க வழக்கமும் என்ன இப்படி பண்ற? அங்க பிரசவ வலியில ஒருத்தி துடிச்சுக்கிட்டு இருக்கா, நீ காணிக்க பச்சல கஷாயம்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க. உயிரோட விளையாடாத கிழவி. இந்த ஊர் மக்கள் எல்லாம் உன்னை மதிக்கிறாங்கங்கிறதுக்காக உன் இஷ்டம் போல எல்லாம் பண்ணிட்டு இருக்காத. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, பாத்துக்கோ. போதும் போதும் நிறுத்தடி. உனக்கு இந்த கட்டுப்பாடெல்லாம் தெரியாது. இந்த கிராமங்கள்லாம் இப்படித்தான் செய்யணும். உனக்கு என்னடி தெரியும்? நீ போய் அழுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு போய் ஊர் ஓரமா இருக்கிற ஏரிக்கரையில போய் துவைச்சு எடுத்துட்டு வா.
இங்கேயே துவைச்சாதான் என்னவா? ஏரி கரைக்கு தான் போணுமா? சரி, உன் பூஜை அது இது எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இனியாவது திங்கிறதுக்கு குடுப்பியா? சாப்பாடு என்னடி, தினமும் காலையில உபவாசம் இருக்கணும். மதியானம் ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடணும். அப்புறம் ராத்திரி பழமும் பாலும் எடுத்துக்கணும். அப்படி செய்யறதுதான் நல்லது. அப்புறம் துணினா ஊர் எல்லையில இருக்கிற ஏரிக்கரையில போய் துவைக்கிறது தான் நல்லது. துவைக்கிறதுனா துணியோட அழுக்க மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற பயம், பதட்டம், பாதுகாப்பின்மை எல்லாம் அந்த துணியோட அழுக்கோட அடிச்சிட்டு போகணும். அதனால ஏரிக்கரையில தான் துவைக்கணும். என்னடி நான் சொல்றதெல்லாம் காதுல விழுதா? என்னது என்னது இப்ப நீ சொன்னதெல்லாம் நான் செய்யணுமா? இதெல்லாம் தினமும் செஞ்சிட்டு இருந்தா என்னால இனிமே இங்க வாழவே முடியாது, முடியவே முடியாது. மரியாதையா சொல்றேன், என்னை என் வீட்டுக்கு அனுப்பிடு. அது சரி, உன்ட்ட எதுக்கு நான் கேட்கணும்? நான் இப்பவே கிளம்பி என் வீட்டுக்கு போறேன். அப்படி கோவமா காவேரி போய் அவளோட துணிமணிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டா. வீட்டுக்கு வெளியில வரும்போது ரங்கா அழுதுகிட்டே ஓடி வந்தான்.
அலமேலும்மா, என் மனைவிக்கு வலி இன்னும் அதிகமாயிடுச்சு. நீங்க சீக்கிரம் வரணும்மா, சீக்கிரம் வாங்க. அந்த கோயில் பக்கம் தான் அழைச்சிட்டு போனோம். அவ அங்கதான் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க சீக்கிரம் வந்து என் பொண்டாட்டிய காப்பாத்தி கொடுங்கம்மா. டேய், இப்படிலாம் பதட்டப்படாத. அங்காள அம்மாவோட சந்நிதிய சுத்தி நூறு தடவை பிரதட்சணம் பண்ணு. நான் இப்பவே அங்க வந்துட்டே இருக்கேன்.
அப்படி சொல்லிட்டு அலமேலு பச்சில கஷாயத்தை எடுத்துக்கிட்டு புறப்பட்டு போனா. அலமேலுவ பின்தொடர்ந்து காவேரியும் போனா. ரெண்டு பேரும் அங்காளம்மன் கோயில் பக்கத்துல வந்து சேர்ந்தாங்க. அங்க ரங்காவோட மனைவிய பார்த்து, வலிய கொஞ்சம் பொறுத்துக்கடி, கொஞ்சம் பொறுத்துக்கோ. இதோ இந்த பச்சில கஷாயத்தை தரேன், அத குடி. இப்படி சொல்லிட்டு அலமேலு அந்த கஷாயத்தை குடுக்கறா. இத பார்த்த காவேரி, ஏ கிறுக்கு கிழவி, அந்த பொண்ணே பாவம் பிரசவ வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கா, அவள்கிட்ட போயிட்டு கஷாயம் பச்சலைன்னு சொல்லிட்டு. அண்ணே, ரங்கா அண்ணே, நீங்க எங்க பாட்டியோட பேச்ச கேட்காதீங்க. நீங்க உடனே உங்க மனைவிய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போங்க. இல்லைன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து. என் பாட்டி எப்பவும் இப்படிதான் விசித்திரமான காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்க பேச்ச கண்மூடித்தனமா நம்பி நீங்க ஏமாற வேண்டாம். நான் சொல்றத கேளுங்க.
அம்மா, நீங்க எத்தனை தான் சொன்னாலும் நாங்க அலமேலம்மா பேச்ச தான் கேட்போம். இந்த ஆஸ்பத்திரி அது இதெல்லாம் இப்ப இப்ப வந்ததுதான். ஆனா எங்க அலமேலம்மா மட்டும் எப்போதுல இருந்தோ எங்க ஊருக்கு சேவை செஞ்சுட்டு வராங்க. எத்தனையோ பேரோட உயிரை காப்பாத்திருக்காங்க. நீங்க தான் உங்க பாட்டிய பத்தி எதுவும் தெரியாம ஏதேதோ பேசுறீங்க.
டே ரங்கா, அவ சின்ன பிள்ளடா, அவ பேச்செல்லாம் பொருட்படுத்தாத. பட்டணத்துல இருந்து வந்திருக்கால்ல, அவ அப்படிதான் சொல்லுவா, விடு. நீ முதல்ல இந்த பிரதட்சணங்களை போய் முடி போ.
அப்படியே செய்யறம்மா.
அப்படி சொல்லிட்டு ரங்காவும் கோயில சுத்தி பிரதட்சணங்கள் செய்ய ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அலமேலுவும் ரங்காவோட மனைவிக்கு பச்சளை கஷாயம் கொடுத்து முடிச்சிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வலிப்பட்டுக்கிட்டு இருந்த ரங்காவோட மனைவி ஒரு ஆரோக்கியமான குழந்தைய பெத்தெடுக்கிறா. அத பார்த்துட்டு அங்க இருந்த எல்லாரும் அலமேலுவ கையெடுத்து கும்பிட்டாங்க. காவேரிக்கு கூட தன்னோட பாட்டிய பார்த்து மனசு மாறிடுச்சு. எல்லாரும் அலமேலுவ புகழவும், பாட்டி விசித்திரமா இருக்கே, அதிசயமா இருக்கே, இத என்னால நம்பவே முடியலையே.
நம்புங்கம்மா, உங்க பாட்டியே விசித்திரம் விசித்திரம்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனா அவர் செய்யற ஒவ்வொரு வேலைக்கு பின்னாடியும் ஒரு பெரிய விஷயம் இருக்கும். இந்த பச்சில கஷாயங்களால வைத்தியம் செய்யறது உங்க பாட்டியால மட்டும்தான் முடியும். இனிமேலாவது அவங்களோட பெருமை என்னன்னு நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
அது வரைக்கும் அலமேலுவ திட்டிக்கிட்டே இருந்த காவேரி அந்த நொடியில இருந்து அவ பண்ணுன தப்பு என்னங்கறத புரிஞ்சுக்கிட்டா. பாட்டி, என்ன மன்னிச்சிடு பாட்டி. உன்னை வார்த்தையால ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், மனசு நோகடிச்சிட்டேன். உன்னோட பெருமைய பத்திலாம் இப்போதான் எனக்கு தெரியுது. உன்கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கணும். இத்தனை நாளா உன்னை விசித்திரம் விசித்திரம்னு திட்டுனேன், ஏதோ தெரியாம பேசிட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காத பாட்டி. இப்படி சொல்லிட்டு காவேரி தன்னோட பாட்டிய கட்டி புடிச்சுக்கிறா. அதுக்கப்புறம் அலமேலுவ முன்மாதிரியா வச்சுக்கிட்டு தன்னோட பாட்டி கத்து கொடுத்த ஒழுக்கத்தையும் பாட்டி சொன்ன மாதிரியே உணவு பழக்க வழக்கங்களையும் கடைபிடிச்சுக்கிட்டு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா காவேரி. நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த பிரம்மானந்தம்னு ஒருத்தர் ரங்காபுரம்ங்கிற கிராமத்துல இட்லி தோசை கடை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாரு. பழைய சாதத்திலிருந்து அந்த ஊரு இப்பதான் கொஞ்சம் இட்லி தோசை வடைக்கு மாறிக்கிட்டு இருந்துச்சு. அவருக்கு ஒரு மனைவி இருந்தா, அவளோட பேரு லக்ஷ்மி. பேருக்கு ஏத்த மாதிரியே உண்மையிலேயே அவ மகாலட்சுமி தான். ரெண்டு பேரும் அந்த ஊரோட மக்களோட இணக்கமா இருந்து ஹோட்டல மகிழ்ச்சியா நடத்திட்டு இருந்தாங்க. பிரம்மானந்தத்துக்கு இரக்க குணம் ரொம்ப அதிகம். யாராவது கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு வேண்டிய உதவியை செய்வாரு. அவர் கையில என்ன இருக்கு இல்ல இதெல்லாம் பார்க்கவே மாட்டாரு. ஹோட்டல் முன்னாடி யாராவது பிச்சைக்காரங்க வந்து
ஐயா, தர்மம் பண்ணுங்க ஐயா.
இப்படி சொல்லிட்டா போதும், வருமானத்தை பத்தியெல்லாம் கவலைப்படாம அவரை உள்ள கூட்டிட்டு போய் வயிறு நிறைய சாப்பாடு போடுவாரு. ஏய்யா, அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது தப்புன்னு நான் சொல்ல வரல, ஆனா நம்மளோட நிலைமைய பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இப்படி லக்ஷ்மி அப்பப்போ கணவருக்கு எச்சரிக்கை பண்ணிட்டே தான் இருந்தா. கணவன் மனைவி கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. வருமானம் போதுமானதாவே இருந்துச்சு. அதாவது செலவுகளுக்கு போதுமானதா இருந்துச்சு. ஆனா பெருசா எதுவும் மிச்சம் பிடிக்க முடியல. ஒரு நாள் சாயங்கால நேரத்துல சந்தையில இருந்து பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு பிரம்மானந்தம் நடந்து வந்துட்டு இருந்தாரு.
தங்கத்துக்கான வட்டி கடன் கூடிக்கிட்டே போகுது. சீக்கிரமா அந்த நகைய மீட்டெடுக்கணும். சீட்டு தேதி நெருங்கிக்கிட்டே வருது. பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமோ என்னவோ. பையன் வேற பட்டணத்துல படிச்சிட்டு இருக்கான். அவனோட செலவுகளும் கூடிக்கிட்டே போகுது. என்ன பண்றது?
இப்படி மனசுல யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது வழியில ஒரு மரத்துக்கடியில ஒரு பாட்டி உட்கார்ந்திருந்தாங்க. அந்த பாட்டிய பார்த்ததும் பிரம்மானந்தத்துக்கு பரிதாபமா இருந்துச்சு. உடனே அந்த பாட்டி கிட்ட போயிட்டு
அம்மா, யாரும்மா நீங்க? இந்த நேரத்துல இந்த இடத்துல தனியா இருக்கீங்க?
இப்படி இவன் கேட்டதும் அந்த மூதாட்டி அவனை நிமிர்ந்து பார்த்தாங்க. அவனுக்கு மெதுவா பதில் சொல்றதுக்காக ஆரம்பிச்சாங்க.
நீங்க யாரு தம்பி? அப்படி ரொம்ப அமைதியா கேட்டாங்க.
எனக்கு இங்கதாம்மா ரங்காபுரம். நான் ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன். நீங்க யாருமா? எதுக்கு இங்க உட்கார்ந்திருக்கீங்க? உங்களை எங்கேயாவது கொண்டு போய் விடணுமா? உங்க ஆட்கள் யாராவது இருக்காங்களா? சொல்லுங்க.
அப்படி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே இருந்தான். அது எல்லாத்துக்கும் அந்த பாட்டி இந்த மாதிரி பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஐயா, என்னோட பேரு ரத்னம்மா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்ல. எனக்கு இருந்த ரெண்டு பசங்களும் என்ன கை விட்டுட்டாங்க ஐயா. ஏதாவது வேலை இருந்தா வாங்கி கொடுப்பா, நான் நல்ல வேலை செய்வேன். இப்படி கேட்டதும் பிரம்மானந்தத்துக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த வயசுல இருக்கிற பாட்டி ஏதோ உதவியோ சாப்பாடோ கேட்காம வேலை வேணும் அப்படின்னு கேட்டது அவனுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருந்துச்சு.
வேலையா? நீங்க என்னம்மா செய்வீங்க?
அப்படி சிரிச்சுக்கிட்டே கேட்டான். ஏன்பா, எனக்கு என்ன குறைச்சல்? வீடு வாசல் எல்லாம் சுத்தமா தூத்து பெருக்கி வைப்பேன், நல்லா சமையல் செய்வேன், துணி எல்லாம் துவைப்பேன், வீட்டு வேலை எல்லாம் தெரியும். இப்படி ரொம்ப கர்வமா சொன்னாங்க.
நீங்க வேலையெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம்மா. வாங்க, உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, பேசாம எங்க கூட வாங்க, எங்க கூடவே தங்கிருங்க.
ஏண்டாப்பா, என்னால எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? வேலை செய்யாம சும்மா உட்கார்ந்து சாப்பிடுற ரகம் நான் இல்ல. ஏதாவது வேலை இருந்தா சொல்லு, வரேன். இப்படி சொல்லவும் பிரம்மானந்தமோ
சரிம்மா சரி, கோவப்படாத. உனக்கு நான் வேலை தரேன், என் கூட வா.
அப்படி சொல்லி பிரம்மானந்தம் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வந்தான். அந்த அம்மாவை வேலை வாங்கணும்னு அவனுக்கு எந்த எண்ணமும் இல்ல. அவங்க கூடவே வச்சுக்கிட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சான். அந்த பாட்டி இல்லாத நேரத்துல தன்னோட மனைவி கிட்ட இத பத்தி சொன்னான். சரிங்க, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு கைப்பிடி கூட போட போறோம். இதுல நம்ம என்ன குறைஞ்சு போயிட போறோம்? பாவம், அவங்களுக்கும் வேற யாரும் இல்ல. அப்படி மனைவி கூட ஒத்துக்கிட்டாங்க. ஆனா பாட்டி மட்டும் ஏதோ ஒரு வேலை எப்பவும் பாத்துட்டே தான் இருந்தாங்க. லக்ஷ்மியும் பிரம்மானந்தமும் ஹோட்டல் வேலைகள் செஞ்சிட்டு இருந்தா பாட்டி வீட்ல எல்லா வேலையும் பாத்துக்குவாங்க. வீட்டை சுத்தம் செய்யறது, பாத்திரம் கழுவுறது, இப்படி வீட்டு வேலை எல்லாத்தையும் அவங்க முடிச்சு வச்சிருவாங்க. சாயங்காலம் வந்து பாக்கும்போது லக்ஷ்மியும் பிரம்மானந்தமும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. பாட்டி, இதெல்லாம் நீங்க எதுக்கு பண்றீங்க? நான் வந்து இது எல்லாத்தையும் பாத்திருக்க மாட்டேனா?
இந்த வயசுல உங்களுக்கு எதுக்குமா இவ்ளோ கஷ்டம்?
இப்படி பிரம்மானந்தம் கேட்கவும் அதுக்கு பாட்டி சின்னதா சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி சொல்லுவாங்க. <laughs> இதுல என்னப்பா இருக்கு? இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு எனக்கு பழக்கம்தான். விடுப்பா, இது அப்படி ஒன்னும் பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. இப்படி சொன்னாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பாட்டி அவங்க கிட்ட, ஐயா, ஹோட்டல்ல உன் பொண்டாட்டி மட்டும் தானே தனியா சமையல் செய்றா, நான் கூட உங்க கூட வந்து அவளுக்கு உதவி பண்றேனே.
வேண்டாம்மா, அந்த அனல்லையும் அடுப்புலயும் நீங்க எதுக்கு? அதான் வீட்ல எல்லாம் செய்றீங்களே, அதுவே போதும்.
ஆமா பாட்டி, அந்த அனல்ல எனக்கே தலை சுத்துது. இதுல நீங்க வேற வந்து கஷ்டப்படணுமா? லக்ஷ்மி கூட வேண்டான்னு தான் சொன்னா. இப்படி நாட்களும் கடந்து போச்சு. ஒரு நாள் லக்ஷ்மிக்கு பயங்கரமான காய்ச்சல் வந்துச்சு. டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டினாங்க. டாக்டரும் எல்லா டெஸ்டும் பண்ணி பார்த்துட்டு
ம், மலேரியா மாதிரி தெரியுது. ஆனா பெருசா பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. எல்லாம் சரியாயிடும். நான் உங்களுக்கு மருந்து எழுதி தரேன். தவறாம குடுங்க. அப்படியே ஒரு வாரம் நல்ல ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொல்லுங்க.
இப்படி சொல்லிட்டு மருந்து கொடுத்தாரு. பிரம்மானந்தமும் மனைவிய பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கிட்டான். இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. ரெண்டு நாளா ஹோட்டலையும் திறக்கவே இல்ல. ஒரு நாள் லக்ஷ்மி பக்கத்துல பிரம்மானந்தம் உட்கார்ந்திருக்கும் போது, ஏங்க, மாச கடைசியில நம்ம வட்டி கட்டணும். நானும் இப்படி காய்ச்சல் வந்து படுத்து கிடக்குறேன். நாளைக்காவது எப்படியாவது ஹோட்டலை திறக்கிற வழிய பாப்போம். ஏதோ என்னால முடிஞ்சது கொஞ்சமாவது வந்து பண்றேன்.
நீ ரொம்ப சோர்வா இருக்க லக்ஷ்மி. டாக்டர் கூட கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு. நீ கவலையை விடு, நானே ஏதாவது பாத்துக்கறேன்.
நான் உங்க பக்கத்துல இல்லைன்னா உங்களுக்கு கை கால் எதுவும் ஓடாது. எப்படியோ நான் ஏதோ பண்ணி வரேங்க, விடுங்க. இப்படி கணவனும் மனைவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாட்டி அந்த இடத்துக்கு வந்தாங்க. தம்பி, இப்படி நடுவுல வந்து பேசுறாளேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சரின்னு சொன்னா நான் ஹோட்டலுக்கு வந்து சமையல் செய்றேன்.
அவ்ளோ பேருக்கு நீங்க எப்படிம்மா சமையல் செய்வீங்க? அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா.
ஐயோ, நான் சொல்றத வேண்டான்னு சொல்லாதப்பா. லக்ஷ்மி வீட்ல ரெஸ்ட் எடுக்கட்டும்பா. ஒரே ஒரு நாள் நான் செய்யறத நீங்க பாருங்களேன். இப்படி கெஞ்சி கேட்டாங்க. லக்ஷ்மியால வேற எதுவும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறதுனால பிரம்மானந்தமும் சந்தேகத்தோட ஒத்துக்கிட்டான். பாட்டி ஹோட்டலுக்கு போனாங்க. அங்க போன முதல் நாளே அவங்களோட திறமைய அவங்க காட்ட ஆரம்பிச்சாங்க. தம்பி, நீ வழக்கமா செய்யற சமையலோட சேர்த்து நானும் கொஞ்சம் புது வகையான சமையல் செய்யட்டுமா? அப்படி கொஞ்சம் நயமா கேட்டாங்க. அவ்ளோ பெரிய அம்மா கேக்கும்போது வேண்டான்னு எப்படி சொல்றதுன்னு பிரம்மானந்தமும் சரின்னு ஒத்துக்கிட்டான். உடனே பாட்டியம்மா சமையலறைக்குள்ள போனாங்க. கேழ்வரகு, கோதுமை, சோளம் இப்படி எல்லாத்துலயும் மாவு தயார் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் செய்யற பலகாரங்களோட ராகி இட்லி, ராகி தோசை, சோளத்துல பல வகையான உணவுகள் செஞ்சாங்க. கிராம மக்களும் அவங்க தினம் சாப்பிடுற கேழ்வரகு கோதுமையில புது வகையா ஏதோ ஒண்ணு செய்யவும் மக்களும் அது எல்லாத்தையும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஹோட்டல்ல இந்த பாட்டியம்மா வேலை செய்யற வேகத்தை பார்த்து பிரம்மானந்தம் ஒரேடி ஆச்சரியப்பட்டான். ஒரே ஆளா எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. ஆனா எப்பவும் அவங்க முகத்துல ஒரு சிரிப்பு இருந்துட்டே இருக்கும்.
எப்பவும் சாப்பிடுறத விட இப்ப ருசி அதிகமா இருக்கு. சின்ன வயசுல சாப்பிட்ட ஞாபகங்கள் எல்லாம் வருதியா?
இப்படி ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப பாராட்டிக்கிட்டே சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் பரிமாறி பரிமாறியே பிரம்மானந்தம் ரொம்ப சோர்வாயிட்டான். ஆனா பாட்டி மட்டும் எப்பவும் சோர்ந்து போறதில்ல. அன்னைக்கு எல்லா நாளையும் விட அதிகமான பணம் வந்துச்சு. வியாபாரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரம்மானந்தம் அந்த பாட்டி கிட்ட,
பெரியம்மா, நான் கூட உன்னை சாதாரணமா நினைச்சிட்டேன். நீங்க அசத்திட்டீங்க. ருசிக்கு ருசி, வருமானத்துக்கு வருமானம்னு இப்படி அசத்துவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. உங்க வேலைக்கு நான் ரசிகனாயிட்டேன்.
அப்படி பாட்டிய புகழ்ந்து தள்ளிட்டாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மனைவி கிட்டயும் இந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி பாட்டிய பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாரு. அன்னையில இருந்து பாட்டியோட இந்த சமையலுக்கு ரசிகர்கள் அதிகமாக ஆரம்பிச்சாங்க. ஆரோக்கியமான உணவு சுவையான முறையில குடுக்கறதுனால சுத்து பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. பாட்டியம்மா ஹோட்டல், பாட்டியம்மா ஹோட்டல்னு எல்லாரும் வந்தாங்க. வருமானமும் நல்லா பெருக ஆரம்பிச்சது.
கடவுளே, இதே மாதிரி வருமானம் வந்துட்டு இருந்தா பையனோட படிப்புக்கோ இல்ல அந்த தங்கத்தை பத்தியோ இனி கவலையே இல்ல. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாட்டிக்கு நம்ம பட்ட கடனை தீர்க்கவே முடியாது.
இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டான். லக்ஷ்மி சரியாகி வந்ததுக்கு அப்புறமும் கூட பாட்டியே தான் சமைச்சாங்க. லக்ஷ்மியும் பிரம்மானந்தமும் சாப்பாடு பரிமாறினாங்க. பாட்டி வந்ததுக்கு அப்புறம் ஹோட்டல் வியாபாரம் நல்லா நடந்துச்சு. கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரோட கஷ்டங்கள் எல்லாம் தீந்துச்சு. ஒரு நாள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த பாட்டி கிட்ட போய் நின்னாங்க.
தெரியுமா, நீ எங்கிருந்து வந்தியோ என்னவோ, கடவுளே உன்னை எங்களுக்காக அனுப்பி வச்ச மாதிரி நீ வந்திருக்க. உனக்கு நாங்க பட்ட கடனை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தீர்க்க முடியாது. உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுமா.
ஐயோ, எதுக்குப்பா இப்ப இந்த பெரிய பேச்சு? அவங்க சொல்றது உண்மைதான் பாட்டி. சாதாரணமா வர்ற வியாபாரத்தை விட உன்னோட புத்திசாலித்தனத்தினால ரெட்டிப்பு வருது. அடமானம் வச்சிருந்த என்னோட தங்கம் வீட்டுக்கு வந்துருச்சு. என்னோட பையன் பட்டணத்துல எந்த குறையும் இல்லாம படிச்சிட்டு இருக்கான்னா அது கண்டிப்பா உன்னாலதாம்மா. உனக்கு என்ன வேணுமோ கேளுமா அப்படி ஒரு பொண்ணு மாதிரி கேட்டா. அதுக்கு அந்த பாட்டி சின்னதா சிரிச்சுக்கிட்டு, பசியில தவிச்சிட்டு இருந்த எனக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டீங்க. இத விட வேற பெரிய விஷயம் என்னம்மா? சொந்தக்காரங்களே என்ன வீட்டை விட்டு துரத்துனப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு குழந்தைங்களாயிட்டீங்க. இத விட எனக்கு வேற என்னம்மா வேணும்? என் பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சு வைக்க மாட்டேனா? இதுவும் அதே மாதிரிதான். நீங்க ரெண்டு பேரும் என் பசங்க. இப்படி ரொம்ப அன்பா எடுத்து சொன்னாங்க. உடனே பிரம்மானந்தமும் லக்ஷ்மியும் அவங்க கால்ல விழுந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து ஹோட்டல்ல வந்த வருமானத்தை வச்சுட்டு மூணு பேரும் சந்தோஷமா உதவின்னு வந்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.